ரொம்ப இல்லை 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 அவன் அவன் ரொம்ப
Hi friends, welcome to my channel. ரொம்ப நாளாச்சு ரெசிபி போட்டு இன்றைக்கி போடலான்னு வந்திருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இது வந்து முளை கட்டின வெந்தயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன் நான்.
போகிறான், நேராக வந்து கேட்குறான்.
இந்த அளவுக்கு போதும் நமக்கு. அதுக்கு மேலே போட்டால் அது டேஸ்ட்டு வித்தியாசப்படும்.
அவன்லாம் அதெல்லாம் அவன்லாம் வந்து பண்ணவே முடியாதுன்ட்டாங்க.
அதனால் அரைக்கிற சாமான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி பருப்பை ஊற வச்சுருக்கேன், சோம்பு, தேங்காய், இதை நைஸாக அரைச்சிக்கணும்.
அவன்லாம் அந்த மாதிரி அவன்லாம் வந்து எவன்லாம் வந்து கேட்க முடியாது.
இதுதான் மசாலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி.
இங்கே இருக்கிறவங்க
இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தனித்தனியாக கிரைண்ட் பண்ணி வைக்க போகிறோம். இந்த வெந்தயத்தை நான் வந்து முதல்ல ஒரு ஃபோர் டேஸ் பிஃபோரு ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஊற வச்சு ஒரு டுவெல் ஹவர்ஸ் நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டி வச்சுருந்தேன் முளைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் எடுத்து சில்லர் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். அது இன்றைக்கி நல்லா முளைச்சிருக்கு. அதை எடுத்து நம்ம ஒரு லைட்டாக ஒரு வாஷ் பண்ணிவிட்டு வேக வைக்கணும். நீங்கள் தனியாக ஒரு பேனில் வேக வச்சாலும் சரி, இல்லைன்னா ஒரே ஒரு விசில் குக்கரில் வச்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிரைண்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பண்ணுறது வந்து கிரேவி, முளைக்கட்டிய வெந்தய கிரேவி.
எனக்கு தெரியும் அப்பயே.
இப்போது எல்லாமே ஸ்டார்ட் ப அரைச்சாச்சு. அதனால் இப்போது அப்படியே டேரெக்டாக குக்கரில் பண்ணால் என்னன்னு தோணுச்சு. ஸோ டேரெக்டாக குக்கர் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து இப்போது பட்டை லவங்கம் தாளிக்கணும். பட்டை லவங்கம் வெடித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு அரைச்ச விழுதெல்லாம் போடணும். வெந்தயத்தை நான் அப்படியே ஜஸ்ட்டு கழுவி மட்டும் வச்சுருக்கிறேன் நான் இப்போது. வெங்காயம் அரைச்சது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது வீட்டில் அரைச்சது தான். இதை போடுறோம். போட்டு ஒரு நிமிஷம் வதக்கணும். அரைச்ச வெங்காய விழுது இது ஒரு டூ மினிட்ஸ் வதக்க போகிறோம். தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் ஒன்றே கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, கொஞ்சம் காரம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து இப்போது வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த தக்காளியை போடலாம். போட்டு அது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, ஒரு டூ மினிட்ஸ் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எல்லா பொடிகளும் போட்டுட்டு வெந்தயத்தை போட்டுடலாம். இந்த வெந்தயத்தை போட்டுடலாம். எல்லா வித பொடிகளையும் போட்டுடலாம். இது ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் அந்த கிரேவி கொஞ்சம் தண்ணி எல்லாமே ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ அரைச்ச கிரேவி ஊற்றலாம். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான தண்ணியும் கழுவி ஊற்றிட்டு இதை வந்து ஒரே ஒரு விசில் வைங்க, இல்லையா ஃபுல் சிம்மில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையோடு சர்வ் பண்ணலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு கிரேவி. ரொம்ப கலரும் செம்மையாக இருக்குது, வாசனை அப்படி இருக்குங்க. நான் வந்து வெந்தயம் கம்மியாக தாங்க போட்டேன். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு இன்னும் போடலாம் அப்படின்னா போட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா முளைக்கட்டின பயிரையும் செய்யலாம். பச்சை பயிறு, கொண்டக்கடலை எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பரான இந்த கிரேவி இன்றைக்கி நாங்கள் வந்து தோசை கூட சாப்பிட போகிறோம். நீங்கள் சப்பாத்தி, பூரி, ரைஸு எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம்.